நமது Sree Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் நமது Sree Tantric Astrology குடும்பத்திற்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ நம்ம பார்த்துட்டு வர்ற தாந்திரிக ரீதியான வழிபாடுகளில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சை தாந்திரிகம்னு பேருங்க. இந்த எலுமிச்சை தாந்திரிகம் பண்ணும் பொழுது இது வந்து ஒரு தெய்வீக சக்தியை கொடுக்கும். இந்த தெய்வீக சக்தியை கொடுக்கும். அப்போ அந்த தெய்வீக சக்திக்கு இந்த எலுமிச்சை தாந்திரிகத்தை எப்படி எப்படி பண்ணலாம்ங்கிறத நீங்கள் கொஞ்சம் அதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே உங்கள் உடம்புக்குள்ளே அகத்துக்குள்ளே அந்த தெய்வீக சக்தியை உணர முடியும். நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே செஞ்சு பார்த்தவங்க நிறைய பேர். இப்போ நான் சொல்லக்கூடிய தாந்திரிக ரீதியான விஷயங்களில் ஜெயித்தவங்க எத்தனை பேர்னு எனக்கு தெரியும். அவங்க பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அதுலேயே நிறைய பேர் இதில் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்கன்றதும் எனக்கு தெரியும். ஸோ அதனால் செஞ்சு பாருங்கள், மாபெரும் வெற்றிகள் உறுதியாக நடக்கும். சரிங்களா? அப்போது இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிறதோடு சேர்த்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, சில பேருக்கு அந்த தெய்வீக சக்தி வர்றதுக்கு சுவாமியை கும்பிடணும்னு நினச்சாலே அவங்களால வந்து பார்த்திங்கன்னா சுவாமியை கும்பிட முடியாது. ஆனால் ஆசை இருக்கும், சரி விளக்கேற்றிடுவோம், அதை பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த உடம்பும் மனசும் ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. அப்போ அதில் எங்கே பிரச்சனை இருக்கும்? உங்கள் ஆசைங்கிறது வந்து மனசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் நல்லா இருக்கும். பட் உங்களுடைய பாதகாதிபதி தசையோ பாதகாதிபதி புத்தியோ இல்லை பாதகாதிபதி அந்தரமோ இல்லை அவங்க செய்த பாவங்கள், அதாவது யார் செய்த பாவங்கள்னா முன்ஜென்மத்தில் செய்த பாவங்கள்னால ஒரு சில கர்மாஸ்னாலேயோ இல்லை ஒரு தீயவர்கள்னால ஒரு சில செயல்பாடுகள்னாலேயோ ஒரு சில விஷயங்கள் கண் திருஷ்டினாலேயோ ஒரு சில மாதிரி ஒரு தவறான ஏவல்களோ சில கோபத்தினால செய்யக்கூடிய விஷயங்கள்னாலேயோ அந்த தெய்வத்தையே வணங்க முடியாத சூழ்நிலைகள்லாம் பல பேருக்கு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் எங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம் நண்பர்களே. இதில் வந்து இந்த தெய்வீக சக்திக்கு வரும்போது எலுமிச்சம்பழம் வரும்பொழுது உங்களுக்கு தேவை டெய்லி ஒரு எலுமிச்சம்பழங்க. டெய்லி ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். இந்த டெய்லி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நீங்கள் செஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சுவாமி கிட்ட வச்சிடணும். இதை தவிர்த்து அந்த ஒரு எலுமிச்சம்பழம் எடுக்கிறது சில பேர் சொல்லுவாங்க, அந்த பரு இருக்கிறது வாங்கக்கூடாது, வெட்டு இருக்கிறது வாங்கக்கூடாது. அது இயற்கையான விஷயம், சரிங்களா? அந்த பரு இருக்கிறது இதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. அது எப்படி இருந்தாலும் சரி அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். இதை தவிர்த்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அதே போல் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, இந்த பஞ்சமி திதி, இந்த காலங்களில் தான் இந்த பூஜைகளை தொடங்கணும். இதை தொடங்கிட்டு இதை ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த பயிற்சியை செய்யணும். இதில் ம இது இவங்க மனைவிகளாக இருக்கிறவங்க, அதாவது கணவனுக்காக செய்கிறவங்களா இருந்தீங்க இல்லை ஒரு பெண்களாக இருக்கிறவங்களா இருந்தால் அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த அஞ்சு நாட்கள் இதை செய்யக்கூடாது. அதை விட்டுட்டு திருப்பியும் செய்யலாம். சரிங்களா? இதை நீங்கள் அடுத்தவங்களுக்காக செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது செய்ய முடியாது. உங்களுக்காக நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் எனர்ஜியாக ஆகலாம். இதை மித்த பிரயோகங்கள் மாதிரி நான் உங்களுக்கு பையனுக்காக செய்கிறேன், உங்களுக்கு இவங்களுக்காக செய்கிறேன்னு செய்ய முடியாது. இது அகத்துக்கு உள்ளது. இதை இதை நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் எனர்ஜி லெவல் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி இப்படி பண்ணலாங்கிறதெல்லாம் ஒவ்வொரு பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இது உங்களுக்கு ஒரு கேட்டலிஸ்ட்டாக இருந்து முன்னேற்றும். அப்போ இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜைக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்ம அங்கே சுவாமி கிட்ட வச்சிடணும். சுவாமி கிட்ட வச்சுட்டு நீங்கள் மனசார நினச்சிக்க வேண்டியது, ஃபஸ்ட்டு நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜா விதானங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெத்தலை பாக்கு, சீவல் இதெல்லாம் நீங்கள் ஜென்ரலாக சுவாமிக்கு என்னென்ன படைப்பீங்களோ அதை படைக்கணும். இதை படைச்சிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது விநாயகரோட வழிபாடு செஞ்சுக்கணும். அப்புறம் உங்கள் குலதெய்வத்தோட வழிபாடு செஞ்சுக்கணும். அந்த குலதெய்வத்தோட வழிபாடு செய்யும்போது உங்கள் குலத்தில் உள்ள சில மந்திரங்களை சொல்லணும். அப்படி உங்கள் குலத்தில் எந்த மந்திரமும் கிடையாதுன்னு சொன்னால் ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிஹா பராக் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதை சொல்லிவிட்டு உங்களுக்கு காளி தான் குலதெய்வமாக இருந்தால் காளி தேவிகாய சரிஹா பராக்குன்னு சொல்லணும். அதுக்கப்புறமா நீங்கள் சொல்ல வேண்டியது வந்து இப்போ நீங்கள் ஒருவேளை நீங்கள் வந்து வைணவ வழிபாட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் ஓம் நமோ நாராயணம் தேவம் சங்க சக்கர கதாதரம் பக்தானாம் இஷ்ட தாதாரம் சர்வ மங்கள காரகம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை நான் வந்து சிவ வழிபாட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி, மறுதலை நோய்கள் அறுப்போய் போற்றி, கொடுவினை தீர்க்கும் கோவே போற்றி, முடியடி தெரியா முதலே போற்றி, கூற்றவன் பிணியா கொற்றவா போற்றி, ஏற்றன இயற்றும் எந்தாய் போற்றி, பழிதுடைத்தாளும் பரணே போற்றி, குழிதண்டலையாய் போற்றி போற்றி, மயிலை எம்பதி மணியே போற்றி, செயலை முற்றச் செய்குவோய் போற்றி, குளத்தூர் அமர்ந்த கோவே போற்றி, உளத்துள் சிறக்கும் உறவே போற்றி, பூம்புகார் சாய்காடு புகுந்தோய் போற்றி, தேம்புவோர் ஏக்கம் தீர்ப்போய் போற்றி, சிராமலை மேவிய சிவனே போற்றி, இராமல் எங்கும் இருப்போய் போற்றி, ஒற்றியூருடைய கொற்றவா போற்றி, வெற்றியே நல்கும் வீரா போற்றி, வெற்றியே நல்கும் வீரா போற்றி, வெற்றியே நல்கும் வீரா போற்றின்னு பரமசிவனை மனசார நினச்சிண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ராவணேஸ்வரரோட போற்றி மந்திரங்கள். போற்றி மந்திரங்கள் நீங்கள் வேணால் நெட் இன்டர்நெட்டில் எங்கே வேணால் தேடி பாருங்கள், இந்த மந்திரம் கிடைக்காது. சரிங்களா? அப்படிங்கும் போது இந்த சூட்சமங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு பாக்கியம்ங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அப்படிங்கும்போது இந்த மந்திரங்களை எழுதி வச்சுக்கோங்க. இதை மனசுக்குள்ளேயே ஜபம் பண்ணுங்க. ஜபம் பண்ணிவிட்டு இதை தவிர்த்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடுங்க. இந்த இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு வரும்போது எங்ககிட்ட வரக்கூடிய ஜாதகத்துக்கு வர்றவங்களுக்குலாம் அந்த இஷ்ட தெய்வ வழிபாடையும் சொல்லி கொடுத்துருவோம். அப்போ அந்த இஷ்ட தெய்வ வழிபாடையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு ஜாதக ரீதியாக உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடையும் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் நார்மலாகவே ஒரு இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுருக்கீங்கன்னா அதுவும் ஓகே. பட் சிறப்பு எதுனா ஜாதக ரீதியாக பார்த்து பண்ணுறதே சிறப்பு. அந்த வழிபாடையும் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு இதை எடுத்துட்டு ஒரு பணம், அதாவது என்ன சொல்கிறதுனா பண வெல்லம் போட்டு அதில் வந்து பானகம் கரைத்து, சரிங்களா, அந்த பானகம் கரைத்து வச்சுட்டு இதை நீங்கள் பூஜையை பண்ணணும். இதை பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் கையில் எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுட்டு இப்போ நீங்கள் அதில் என்ன பண்ணுங்கள், அந்த பானகத்தில் இருக்கக்கூடிய இதில் அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிந்து விட வேண்டும். சரிங்களா? அந்த சுவாமி கிட்ட நீங்கள் வச்சிருக்கிற எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு இதை நீங்கள் என்ன செய்யணும்னா பருகணும். சரிங்களா? இந்த பானகத்தில் இருக்கக்கூடிய இதை வந்து எலுமிச்சம்பழத்தில் எடுத்துட்டு பருகுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இதை தவிர்த்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இதில் எக்ஸ்ட்ராவாக மூணு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். இந்த மூணு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை ரெண்டாக அறுத்து, ரெண்டாக அறுத்துனா ஃபுல்லாக இருக்காமல் முக்காலாக அறுத்து அதில் வந்து சிகப்பு கலர், அதாவது ரத்த கலர் சிகப்பு குங்குமத்தை அதை போடணும். கெமிக்கல் குங்குமத்தை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கங்க. அதில் வந்து போட்டுட்டு அதை என்ன பண்ணுங்க, அந்த மூணு இதையும் மனசார நினச்சிட்டு துர்காதேவியை நினச்சி ஓம் துர்காதேவியே நம, ஓம் துர்காதேவியே நம, ஓம் துர்காதேவியே நமன்னு நினச்சிட்டு உங்கள் தலையை இருபத்தி ஏழு தடவை சுற்றிண்டு இதை நீங்கள் கிளாக் வைஸில் தான் சுற்றணும், கடிகாரம் போகிற ரூட்டில் தான் சுற்றணும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதை பிழிஞ்சு விட்டுறணும். அந்த பிழிஞ்சு விட்டுட்டு அதை கை கால் படாத இடத்துல கொண்டு போய் தூக்கி போட்டுறணும். இதை சிறப்பான இந்த இது கொடுக்கறது வந்து நீங்கள் வந்து அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி திதிகள்லையும் இதை நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இதை நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் பிரயோகத்துக்குள்ளேயே ஒரு சில அமானுஷ்யமான சக்திகளை உணர்வீர்கள். அமானுஷ்யமான தெய்வீகமான அமானுஷ்ய சக்திகளை உங்கள் உடம்பிற்குள் நீங்கள் உணர்வது உறுதி திண்ணம். ஏன்னா எங்கிட்ட பயிற்சி வகுப்புகளுக்கு வந்து கற்றுக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும், நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்னு என்கிட்ட மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால் இதை நீங்கள் உறுதியாக நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இந்த செஞ்சுட்டு வரும்பொழுது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர், அதே போல் திருநெல்வேலி மாவட்டங்களில் வந்து நம்ம வந்து ஒரு வகுப்புகள், ஒரு நாள் வகுப்புகள் வந்து பண்ணலாம். இந்த இதை பற்றி நமக்கு சொல்லி கொடுக்கலாம் நிறைய பேருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுறோம். இதுக்கு முன் அனுமதி வாங்கிக்கணும். இதில் விருப்பமாக இருக்கிறவங்க வந்து முதல் இதாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்த லெவலுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்ம ஜாதகம் பார்க்க வந்தவங்க எல்லாத்துக்குமே நம்ம இதை கொடுக்குறோம். ஒருவேளை விருப்பமாக இருக்கிறவங்க நீங்கள் முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கலாம். குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான். நான் பெரிய கூட்டங்களை கூப்பிட நான் விரும்பலை. நான் பெரிய அளவுக்கு ஆட் கொடுத்தேன்னா வந்துடும், அந்த மாதிரி நான் விரும்பலைங்க. அதை விட நம்ம கூட இருந்தவங்களுக்கு பயனடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நம்மள்ட்ட படிப்பு படித்தவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ ஒருவேளை விருப்பமாக இருக்கிறவங்க இதில் முன்பதிவு பதிஞ்சுக்கோங்க. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.